இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நீங்கள் இ காமர்ஸில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அந்த ப்ராடக்ட்ஸ்க்காக எப்படி நான் ஒரு ஹோல்சேலரை சர்ச் பண்ணுறேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு எதனா ஒரு ப்ராடக்ட் தேவை, என்ன பண்ணுவீங்க? இந்தியா மார்ட்டில் போயிட்டு அந்த ப்ராடக்ட்டை டைப் பண்ணி சர்ச் பண்ணுவீங்க. சில ஹோல்சேலர்ஸ் காமிக்கும். அந்த ஹோல்சேலர்ஸே உங்களை ரீச் அவுட் பண்ணுவாங்க. சில டைம்ஸ் நீங்களே அவங்கள ரீச் அவுட் பண்ணுவீங்க. ஸோ நிறைய பேர்கிட்ட பேசுவீங்க. ஒன் ஆர் டூ டேஸில் யார்கிட்ட என்ன பேசணும்னு மறந்துடுவீங்க. அன்டில் அன்லெஸ் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணுற வரையும் ஃபைன். நீங்கள் நோட் பண்ணலன்னா கண்டிப்பாக யார்கிட்ட என்ன பேசணும்னு எந்த ஒரு கிளாரிட்டியுமே இருக்காது. ஏன்னா இது எல்லாமே நான் ப்ராக்டிக்கலாக கோத்ரூ பண்ணது. வேறு எதனா சைட்டில் போயிட்டு சர்ச் பண்ணுவீங்க, திரும்ப அதே சைக்கிள் நடக்கும். ஒரு ஒன் மந்த் ஆகும், மறந்துடுவீங்க. இதே சைக்கிளே சுற்றிட்டு இருப்பீங்க ஒரு six months to one year. எப்போவுமே ஒரு ப்ராடக்ட் தேவைன்னா ஃபிசிக்கலாக விசிட் பண்ணுங்க. ஃபிசிக்கலாக விசிட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அந்த ப்ராடக்ட்டை டச் அண்ட் ஃபீல் பண்ண முடியும். அந்த ப்ராடக்ட்டோட ஒர்த்து ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸராக ஃபீல் பண்ணணும். இந்த ப்ராடக்ட் இந்த ப்ரைஸிங் ஒர்த்துன்னு. ஸோ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்களோ பையர்ஸும் அதே போல் ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ தான் அந்த ஒரு பையிங்கு நடக்கும், இல்லைன்னா அது நடக்காது. அப்புறம் ஒரு ப்ராடக்ட்டை எப்படி ஹோல்சேல் கிட்ட பேசுறது? நீங்கள் சவுகார்பேட் போகலாம். சவுகார்பேட்டில் நிறைய இந்த artificial jewellery, ring, earring, bracelet, toys, அப்புறம் ஸ்டீல் ஐட்டம்ஸ்லாம் அங்கே நிறைய கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஸ்ட்ரீட்குள்ளே வாங்க. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டில் வைப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடைக்குள்ளே போங்க. உள்ளே வந்த பிறகு என்ன ப்ராடக்ட் வேணும்னு கேட்பாங்க. நீங்கள் அந்த இமேஜஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போங்க முன்னாடியே. ஏன்னா அங்கே போயிட்டு நிறைய ப்ராடக்ட் காமிக்கும் போது உங்களுக்கு எதை வாங்கணுன்னே ஒரு ஐடியா இல்லாமல் இருக்கும். ஸோ ப்ராடக்டை வீட்லேயே செலக்ட் பண்ணிட்டு போங்க, என்ன பை பண்ண போகிறோன்னு. சில டைம்ஸ் என்ன நடக்கும்னா, நீங்கள் ப்ராடக்ட்டே வீட்டில் செலக்ட் பண்ணலன்னா நிறைய ப்ராடக்ட் வாங்கிடுவீங்க, நிறைய குவான்டிட்டி வாங்கிடுவீங்க. அதை எப்படி செல் பண்ணுறதுனே ஒரு அதே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அதுவும் இல்லாமல் நிறைய காஸ்ட் அந்த தேவையில்லாமல் ஐட்டமுக்குள்ளேயே போயிடும். ஸோ கிளாரிட்டியாக இருங்க. எந்த ப்ராடக்ட் வாங்கணும், எவ்வளோ குவான்டிட்டி வாங்கணும் வீட்லேயே நோட் பண்ணிட்டு போங்க. அங்கே போயிட்டு பிறகு, ஏன்னா இது எல்லாமே நான் ஃபீல் பண்ணுது, எதுவுமே தெரியாமல் அங்கே போயிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தேவையில்லாமல் பொருளை வாங்கிடுவீங்க. நெக்ஸ்ட், ஒரு ப்ராடக்டை ஒரு டீலர்ஸில் வாங்கிட்டீங்கன்னா மினிமம் த்ரீ ப்ராடக்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ண மட்டும் தான் அவங்க அந்த ரேட்டு கொடுப்பாங்க. இல்லை த்ரீ ப்ராடக்ட்ஸ், சில ப்ராடக்ட்லாம் சிக்ஸ் ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணோம், சில ப்ராடக்ட்லாம் டுவெல் ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணோம். ஒன்ஸ் நீங்கள் ஃபெமிலியர் ஆகிட்டிங்கன்னா அவரோட ஃபேஸ் வந்து அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்கன்னா உங்களால் ஒரு ப்ராடக்ட் கூட கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பத்து டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்டை வச்சு டெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டை நீங்கள் எடுத்து பில் பண்ணலாம். அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்க ஃபேஸ் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு ரீசெல்லர் இல்லை செல்லர்னு சொல்லிட்டு அவங்க ரெகனைஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அலோவும் பண்ணுவாங்க சில கேசஸில். ஆனால் சில ஆக்சுவலாக அலோவ் பண்ணுவாங்கன்னு தெரில. பட் என்ன அலோவ் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. ஏன்னா அதே கடைக்கு ஒரு மல்டிபிள் விசிட் போனதால ஸோ ஓகே ஃபைன், ஏதோ ஒரு பிஸ்னஸ் நடக்குதா இவனாலன்னு சொல்லிட்டு அவங்க அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட் இன்னொரு கடையில் போய் விசாரிங்க, அங்கே எவ்வளோ காஸ்ட்டுன்னு. ஏன்னா எனக்கு இது நடந்தது. ஒரே ப்ராடக்ட் எனக்கு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றாங்க. ஒரு மூணு பீஸ் நான் சிக்ஸ் பீஸ் வச்சு டெஸ்ட் பண்ணுங்க. அதே ப்ராடக்ட் இன்னொரு கடையில் எழுபது ரூபாய்க்கு கிடச்சிது. ஸோ அதனால எந்த ப்ராடக்ட் எல்லா ப்ராடக்ட்டும் ஒரே கடையில் பர்ச்சேஸ் பண்ணாமல் எந்த ப்ராடக்ட் எந்த கடையில் கம்மியாக இருக்கோ அதை டார்கெட் பண்ணுங்க, அதை பர்ச்சேஸ் பண்ணுங்க. மல்டிபிள் விசிட் போனால் தான் அந்த ஒரு ஈகோ சிஸ்டமை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா கண்டிப்பாக அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இனிஷியல் டேஸில் வா நம்ம வாங்கின ப்ராடக்ட் விற்குமா விற்காதா, நம்ம பண்ணுறது கரெக்டாக தப்பா, இல்லை நம்ம கரெக்டான ப்ராடக்டை சூஸ் பண்ணுறோமான்னு நிறைய விஷயம் மண்டைக்குள்ளே ஓடும். ஸோ அதனால் கொஞ்சம் கிளாரிட்டியாக போங்க. அங்கே போயிட்டு மைண்டை கிளட்டர் பண்ண விடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கின ப்ராடக்டை லிஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. அந்த ப்ராடக்ட்லேருந்து எந்த ப்ராடக்ட் நல்லா போதோ அதை இன்னமும் புஷ் பண்ணுங்கள். ஒரு ஆட் கேம்பெயின் க்ரியேட் பண்ணுங்கள் இந்த மீஷோவில், இல்லை ஃப்ளிப்கார்ட்டில், இல்லை அமேசானில். ஸோ அதே ப்ராடக்டை நிறைய புஷ் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும், எந்த ப்ராடக்ட் எங்கே பர்ச்சேஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு. கண்டிப்பாக எவ்ரி வீக் இல்லைனா டூ வீக்ஸ் வந்து ஒரு விசிட் அடிங்க. ரொம்ப வாட்சி போயிட்டு வாங்க. அப்போ தான் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். அந்த ஈகோ சிஸ்டம் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் நான் என்னென்ன ப்ராடக்ட்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? ஸோ என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? இது எல்லாமே டை காஸ்ட் டாய்ஸ். இது ஒன்றும் லிஸ்ட் பண்ணல, இதை லிஸ்ட் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. இந்த தாட் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இது கீ செயின்ஸ், இந்த Royal Enfield, Yamaha, Hero, Royal Enfield, அப்புறம் பல்சர், இதுவும் ராயல் என்ஃபீல்டு, இது யமஹா. இதெல்லாமே ஒன்று ஒன்றா ஸ்லோவாக லிஸ்டிங் க்ரியேட் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாமே டிரான்ஸ்பரண்ட் ஸ்டிக்கர்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி வரையும் விற்கிறாங்க. நான் லோக்கலில் ஒன் ஃபிஃப்டி வரையும் செல் பண்ணுறேன். ஸோ எனக்கு கொஞ்சம் மார்ஜின் கிடச்சாலே போதும் லோக்கலில். நீங்கள் ஆன்லைனில் பண்ணும்போது தான் டெலிவரி காஸ்ட், கமிஷன் போக வரும். நெக்ஸ்ட்டு ப்ரொஜெக்டர். இது கேரக்டர்ஸ்லாம் தெரியும். ஃப்ளோட்டிங் பென். நீங்கள் இந்த ஃப்ளோட்டிங் பென்னில் எழுதி ஒரு ஆப்ஜெக்டில் எழுதி அதை தண்ணியில் ஃப்ளோட் பண்ண விடலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து ஆர்டர் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. இது ரெண்டு ஆர்டர் வந்து ஒன்று லேபிள் ஜென்ரேட் ஆகலை. இதை நாலும் டிரான்சிட்லேயே கேன்சல் ஆகிடுச்சு, கஸ்டமருக்கு ரீச்சே ஆகலை. ஸோ மீஷோவில் இருக்கிற ரெண்டு பிரச்சனை, டிலே இன் தி டெலிவரி, அதுக்கப்புறம் லேபிள் பிரச்சனை. இது இன்றைக்கி டெலிவரி பண்ணி ஆகணும். அதுவும் இல்லாமல் இது வந்து இது ஃப்ளிப்கார்ட் டேப்பு. இது ஒன்றும் லிஸ்டிங் க்ரியேட் பண்ணலை. என்ன ப்ரைஸிங் வச்சா கரெக்டாக இருக்கும்னு தெரியல. ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்ச லபுபுபு, லபுபுபுன்னு நினைக்கிறேன், லபுபு. ஸோ ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இது லபுபுவோட பவுச்சு, இது லபுபுவோட கீ செயின்ஸ், அதுவும் இது மேக்னெட்ஸ். இந்த மேக்னெட்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். Club, football club, devil eye, Shinchan, இது வந்து டாம் அண்ட் ஜெரி. ஸோ உங்களுக்கு எதனா ஒரு ப்ராடக்ட் வேணுன்னா என்னை ரீச் அவுட் பண்ணலாம். ஆன்லைன் ரேட்டோட என்னால் கம்மியாக கொடுக்க முடியும் வித் டெலிவரியோட. நிறைய நருட்டோ கீ செயின்ஸ்லாம் வச்சுருக்கேன். இந்த கீ செயின், காரு, பைக்லாம் இந்த கீ செயின் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். லபுபுவோட ஸ்பின்னிங் கீ செயின். ஸோ நிறைய கீ செயின் வெரைட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் டூ ஃபிஃப்டி வரையும் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க ஆன்லைனில். ஸோ நான் ஆல்ரெடி இந்த வீடியோ முன்னாடி சொல்லியிருப்பேன்ல, இது நான் டுவெல் பீஸ் போட்டேன். கடைசியில் மைண்டு மாற்றி நான் ஆறு பீஸ் போட்டேன். ஸோ ஆறு பீஸும் எனக்கு இது எப்படி லிஸ்ட் பண்ணுறதுனே தெரில, எந்த கேட்டகரி லிஸ்ட் பண்ணுறதுனே தெரில. ஸோ எப்போவுமே ஒரு ப்ராடக்ட் சூஸ் பண்ணும்போது த்ரீ பீசஸில் மினிமம் த்ரீ பீசஸில் வாங்குங்க. அப்போ தான் அந்த ஓவர் ஹெட் காஸ்ட் வந்து கம்மியாகும். இது வந்து நருட்டோவோட சின்ன சின்ன கார்ட்ஸு. இது போல் கார்ட்ஸ் ஒரு ஆறு கார்ட்ஸ் உள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் வேறு என்ன, இது வந்து ஸ்டிக்கி நோட்ஸு.
இது வந்து த்ரீ கலர் ஸ்டிக்கி நோட்ஸு, இது மல்டி கலர் ஸ்டிக்கி நோட்ஸு, இது வந்து ஒரே ஒரு கலர் ஸ்டிக்கி நோட்ஸு. ஸோ இது நல்லா போகுது எனக்கு இந்த ப்ராடக்ட். ஸ்க்ராட்ச் நோட்டு இது மூணு சைஸில் வரும், இதுவும் நல்லா போகுது எனக்கு. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது ஸ்டிக்கர்ஸ். ஸ்டிக்கர்ஸ் கடலே வச்சுருக்கீங்க. கிட்ஸ்க்கு பிடிச்ச பென்டன் ஸ்டிக்கர்ஸ், ரேண்டமான ஸ்டிக்கர்ஸ், அதுக்கப்புறம் த்ரீ டி. இது வந்து நைட்டில் லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த எங்கெங்கெல்லாம் ஒயிட் கலர் இருக்கோ அதெல்லாம் கிளிட்டர் ஆகும் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் இந்த ஸ்டிச் கேரக்டர் இதெல்லாம் நெட்டில் ரொம்ப அதிகமாக போட்டிருக்காங்க. நீங்கள் என்கிட்ட டேரெக்டாக பை பண்ணிங்கன்னா லோ காஸ்ட்டில் என்னால் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் இதெல்லாம் ஸ்டிக்கர்ஸும் பாருங்கள், இதெல்லாம் கம்மியான ரேட்டில் வாங்கினது. ஸோ இன்றைக்கி யூனிகார்ன் ஸ்டிக்கர்ஸ், அப்புறம் ஃபிஷ் ஸ்டிக் ஸ்டிக்கர்ஸ், அப்புறம் பென், இது வந்து கார்ஸு. இந்த கேரக்டர் பேர் எனக்கு தெரியல. இது வந்து எல்லோ டி. அப்புறம் ரேண்டமான சர்க்கிள் ஸ்டிக்கர்ஸ், டைனோசர், ஸ்டார்ஸு, எல்லாருக்கும் பிடிச்ச கேரக்டர் பேர் மறந்துட்டேன், யூனிகார்ன் நினைக்கிறேன், யூனிகார்ன், மிக்கி மவுஸ், இந்த கேரக்டர் நான் மறந்துட்டேன். ஸோ ஸ்டிக்கர்ஸ் மட்டுமே ஒரு ஃபைவ் தௌசண்ட். இது எல்லாமே லிஸ்ட் பண்ணல, கொஞ்சம் கொஞ்சமாக லிஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் இனிமேல் தான். ஸோ இங்கே கொஞ்சம் ஐட்டம் இருக்குது. ஸோ ஹாப்பி பர்த்டே ஸ்டிக்கர்ஸ். உங்களுக்கு எந்த ஸ்டிக்கர்ஸ்னால் பல்காக தேவைன்னா என்னை ரீச் அவுட் பண்ணலாம். ஸோ இது ரொம்ப ப்ரீமியமான ஸ்டிக்கர்ஸ், இதெல்லாம் பார்க்குறப்பவே தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நருட்டோவோட ஸ்டிக்கர்ஸ்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் பழைய ஸ்டிக்கர்ஸ் சுருங்கிச்சு, இதெல்லாம் ரீசெண்டாக வாங்கின ஸ்டிக்கர்ஸ். இந்த ஸ்மால் ஸ்டிக்கர்ஸ் நீங்கள் வேணுமானா என்னை ரீச் அவுட் பண்ணலாம். இந்த small stickers. Next Motu Patlu ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் நருட்டோவோட பெரிய ஸ்டிக்கர்ஸ். அதுக்கப்புறம் இந்த பம்பரம், இந்த பம்பரமும் செல் பண்ணிகிட்ருக்கேன் ஆன்லைனில். அதுவும் இல்லாமல் மீஷோலேருந்து கவர் ஆர்டர் பண்ணியிருந்தேன், டென் இன்ட்டு டுவெல் இன்ச்சஸ். இந்த டென் இன்ட்டு டுவெல் இன்ச்சஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ரிட்டன் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணுறப்போ இந்த பார்கோடு பேக்கேஜிங் இருந்தால் தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ரிட்டன் ஹேண்டில் பண்ணுறது மீஷோவில். அதுக்கப்புறம் இது இது ஒரு சைஸ் ஆஃப் பேக்கேஜிங். ஒரு அஞ்சு சைஸில் பேக்கேஜிங் ரெடி பண்ணியிருக்கீங்க. கீழே வச்சுருங்க எல்லாமே ஒரு அஞ்சு சைஸ் பேக்கேஜிங் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ டோட்டலாக இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இ காமர்ஸ் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னா, பர்டிகுலர் டாய்ஸ் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு five thousand to ten thousand இருந்தால் போதும். இனிஷியலாகவே ஒன் ஆர் டூ ப்ராடக்டை வச்சு டெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்போவுமே ஒரு விஷயம் பர்ஃபெக்டாக இருக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. ஸ்டார்ட் பண்ணுங்கள். Over the period of time அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக என்ஹான்ஸ் பண்ணிப்பீங்க நீங்களே. Thank you so much. Bye bye.